ஒரு பெரிய கல்லூரியில MBA படிச்சா எவ்வளவு நாலேஜ் கிடைக்குமோ, அல்லது பிசினஸ் சம்பந்தப்பட்ட 100 புத்தகங்கள் படிச்சா எவ்வளவு அறிவு கிடைக்குமோ, அதை விட பிசினஸ் பண்றவங்க கிட்ட உட்கார்ந்து ஒரு 2 மணி நேரம் பேசுனீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான நாலேஜ் கிடைக்கும். இதை நான் அனுபவபூர்வமா நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன். ஒரு 25-30 ஆண்டுகள் பிசினஸ் பண்ணவங்க கிட்ட அவ்வளவு அனுபவங்கள் இருக்கும். அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். பொதுவா நிறைய பிசினஸ் மேன் இன்டர்வியூ கொடுக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட நெருங்கி பழகி அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கான்வர்சேஷன் போறதுன்றது ஒரு பெரிய விஷயம். ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நிறைய விஷயங்களை கண்டிப்பா கத்துக்கலாம். வெளிநாடுகள்ல எல்லாம் பிசினஸ் மேன் நிறைய இன்டர்வியூ கொடுப்பாங்க. ஆனா அது அங்க உள்ள அரசியல் சார்ந்தோ அங்க உள்ள புவியியல் சார்ந்தோ தான் இருக்கும். பெருசா நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் இதுவே வெளிநாட்டை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன் கிட்ட ஒரு இந்தியன் இன்டர்வியூ எடுத்தா எப்படி இருக்கும்? அப்போ அந்த இந்தியன் நம்ம மனசுல இருக்கக்கூடிய சில கேள்விகளை கேட்கலாம். அப்போ வெளிநாட்டு பத்தின சில விஷயங்கள் பேச முடியும்னாலும் சில விஷயங்கள் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது வரைக்கும் பில் கேட்ஸ், ஸ்டீவ் ஜாப்ஸ், ஃபேஸ்புக்கோட ஓனர் மார்க் ஜுக்கர்பெர்க், இவங்க யாருமே இந்த மாதிரி ஒரு ஹை லெவல் பிசினஸ்மேன் யாருமே இந்தியன்ஸ்க்கு இன்டர்வியூ கொடுத்து நான் பார்த்ததில்லை. ஆனா முதல் முறையா elon Musk அவர்கள் ஒரு இந்தியனுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. ஜெரோதா நிறுவனத்தினுடைய ஃபவுண்டர் நிகில் காமத் அவர்களுக்கு elon Musk interview கொடுத்திருக்கிறாருங்க. இது மிகப்பெரிய விஷயம். elon Musk அவர்கள் நம்மளோட சமகாலத்துல வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜீனியஸ்ங்க. பொதுவா சில பேர் ஏதாவது ஒரு விஷயத்துலதான் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இப்போ ஸ்டீவ் ஜாப்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் மார்க்கெட்டிங், கம்யூனிகேஷன் மற்றும் டிசைன்ல தான் ஸ்ட்ராங். டெக்னிக்கலா அவருக்கு பெரிய நிறைய விஷயங்கள் தெரியாது. ஆனால் elon Musk எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் டெக்னிக்கலாவும் பயங்கரமான ஸ்ட்ராங். அவருக்கு தெரியாத டெக்னிக்கல் விஷயங்களே இல்லைன்னு சொல்ல முடியும். அதே சமயம் மார்க்கெட்டிங்லயும் அவர் பயங்கரமான ஸ்ட்ராங்குங்க. இன்னைக்கு வரைக்கும் அவர் டெஸ்லாவுக்கு ₹1 செலவழிச்சு மார்க்கெட்டிங் பண்ண மாதிரி தெரியல. ஆனா டெஸ்லா காரை பத்தி தெரியாதவன் இந்த உலகத்திலே இருக்க முடியாது இல்லையா? அதே போல elon Musk பத்தி தெரியாதவனும் இருக்க முடியாது. விசித்திர விசித்திரமா ஏதாவது ஒரு பண்ணி எப்பயுமே elon Musk ட்ரெண்டிங்ல இருப்பார். அந்த மாதிரி அந்த அளவுக்கு அவர் பிரபலம். அப்பேற்பட்ட elon Musk அவர்கள் ஜெரோதா நிறுவனத்தினுடைய ஃபவுண்டர் நிகில் அவர்களுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இந்த இன்டர்வியூ இருக்குங்க. டெஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன். டைம் இருந்தால் இந்த முழு இன்டர்வியூ பாருங்க. இல்ல பிரதர் இன்டர்வியூ இங்கிலீஷ்ல இருக்கு, என்னால பார்க்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒன்னும் இல்ல, நம்ம யூடியூப்ல போயிட்டு சப்டைட்டில் அப்படின்னு சைட்ல ஒரு ஆப்ஷன் இருக்குங்கள, அந்த சப்டைட்டில் ஆப்ஷன் போயிட்டு தமிழ்னு கொடுத்துட்டீங்கன்னா கீழே தமிழ்ல சப்டைட்டில் வருங்க. அதை பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். இல்லப்பா என்னால 2 மணி நேரம் செலவழிச்சு தமிழ்லையும் பார்த்து இந்த இன்டர்வியூ எல்லாம் பார்க்க முடியாது, இந்த இன்டர்வியூல எதை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா அதை நான் இப்போ உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன்.
ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. முதல்ல ட்விட்டர் தளத்தை பத்தி பேசியிருக்காங்க. இப்போ சோசியல் மீடியா அப்படின்னாலே வீடியோ தான் அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனா இந்த காலகட்டத்திலையும் டெக்ஸ்ட் பேஸ்டு ஒரு சோசியல் மீடியா உயிரோட இருக்கு அப்படின்னா அது ட்விட்டர் x.com தான். ட்விட்டர்ல தான் இன்னும் அறிவார்ந்த நபர்கள் எழுதிக்கிட்டும் இருக்காங்க, அதை அறிவார்ந்த நபர்கள் படிச்சுக்கிட்டும் இருக்காங்க நான் நம்புறேன். ஸோ ஒரு ஆக்கப்பூர்வமான சோசியல் மீடியாவை பயன்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாரும் x.com பாருங்க. அதே மாதிரி x.comலயும் இப்போ நிறைய வீடியோஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, அதுலேயும் நீங்கள் வீடியோஸ் பார்க்கலாம். ஃபியூச்சரில் x.com எப்படி இருக்கும் அப்படின்னா சைனால இருக்கக்கூடிய WeChat மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு அந்த ஒரே ஆப்லேயே நீங்கள் கேப் புக் பண்ணலாம், ஃபுட் ஆர்டர் பண்ணலாம், உங்கள் நண்பர்களுக்கு பணம் அனுப்பலாம், ப்ரைவேட்டாக பேசலாம். இந்த மாதிரி ஒரே ஆப்லேயே நிறைய விஷயங்கள் ஃபியூச்சரில் வரப்போகுது. அடுத்து elon Musk, நீங்கள் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறீங்க. Tesla, SpaceX, Starlink, Twitter, அப்புறம் போரிங் கம்பெனின்னு நிறைய பிஸ்னஸ் பண்ணுறீங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச பிஸ்னஸ் எது அப்படின்னு கேட்டபோது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, டெஸ்லா சோலார். சூரிய சக்தியை நாம இன்னும் முழுமையாக பயன்படுத்தலை. அந்த வகையில் டெஸ்லா சோலார் மூலமா நாம எனர்ஜியை சரியா பயன்படுத்தி கரண்டா மாற்றணும். இன்னைக்கு சோலார் பேனல்ஸோட விலை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. கூடிய சீக்கிரம் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில சோலார் பேனல்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. டெஸ்லா சோலார் தான் இப்போதைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஃபியூச்சர்ல வேலைக்காக நம்ம ஒரு சிட்டியில இருக்கணும் அப்படின்னு அவசியம் இருக்காது. நம்ம எங்க இருந்து வேணா வேலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படியே நீங்க ஒரு சிட்டிக்கு தான் போய் இருக்கணும்னாலும் 2 நாள் மட்டும் அந்த சிட்டியில இருக்கலாம், மற்ற 5 நாட்கள் உங்களோட ஊர்ல இருந்தே வேலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வரப்போகுது. போக்குவரத்துமே ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா மாறப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனா வருங்காலத்துல மக்கள் வேலைக்கு போகணும்னு அவசியமே இருக்காது. டெக்னாலஜி வந்துட்டு மக்களுடைய வறுமையை போக்கும். அவங்க வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு ரொம்ப காலம்லாம் ஆகாது. இன்னும் ஒரு 10 வருடங்கள்லேயே இது நடக்க போகுது. வேலைக்கு போகணும்னா போகலாம், வீட்டில் இருக்கணும்னாலும் இருக்கலாம். இதனுடைய ஆரம்ப கட்டமா திரும்ப திரும்ப பண்ணக்கூடிய வேலைகளை ரோபோக்கள் பண்ண ஆரம்பிக்கும். நம்மளோட ஆப்டிமஸ் ஜென் 3 ரோபோஸ் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதாவது இப்போ ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்கு. அந்த ஐஸ்கிரீம் கடையில யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஐஸ்கிரீம் எடுத்து கொடுக்கணும், காசை வாங்கி கல்லால போடணும். அதே போல பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுற வேலைகள், இந்த மாதிரி ஒரே மாதிரியான வேலைகளை ரோபோக்கள் பண்ண ஆரம்பிக்கும். வீட்டில் சமைக்கிற வேலை, துணிகளை காய போடுற வேலை, இதெல்லாம் பண்ணக்கூடிய கம்மியான விலை ரோபோக்கள் கூடிய சீக்கிரத்துல வரப்போகுது. இந்த ரோபோக்கள்லாம் வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு வேலை பார்க்கும். elon Musk அவர்கள் ஆப்டிமஸ் ரோபோட்ஸ்களை பத்தி தான் இதுல சொல்லியிருக்கிறாரு. அந்த ஆப்டிமஸ் ரோபோக்கள் என்னென்ன பண்ணும் அப்படின்றத கீழே நான் ஒரு வீடியோல லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கண்டிப்பா பாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னு இன்னும் தெளிவா புரியும். 2026ல இந்த ரோபோட்டுகள் விற்பனைக்கு வரப்போகுது. இதை தொடர்ந்து ஃபியூச்சர்ல காலேஜ் எல்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு என்ன சொன்னார்னா, கண்டிப்பாக கல்லூரிகள் இருக்கணும். ஆனா இளைஞர்கள் கல்லூரிக்கு போய் தான் கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாம சோசியல் ரீசனுக்காக, அதாவது மனிதர்கள் எப்படி இருக்காங்க, சக மனிதர்களோட எப்படி பழகுறது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக கல்லூரிகள் இருக்கும். மற்றபடி ஒரு புது விஷயத்தை நீங்க வீட்டில இருந்தே இன்னும் தெளிவா வீடியோஸ் பார்த்தே கத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா elon Musk அவர்கள் தன்னுடைய குழந்தைகளை பத்தி பேசுறாரு. எனக்கு மொத்தம் 14 குழந்தைகள், நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆர்மியை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. நிறைய குழந்தைகளை நீங்களும் பெற்றுக்கோங்க, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இந்தியாவில் இந்த மாதிரி குழந்தைகள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற அந்த பண்பாடு குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய கப்பல்ஸ் 2 குழந்தைகளாவது பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஃபியூச்சர்ல பணம் அப்படின்ற ஒண்ணு இருக்கவே இருக்காதுங்க. ஃபியூச்சர்ல எனர்ஜி பேஸ்டு கரன்சி அல்லது பிசிக்ஸ் பேஸ்டு கரன்சி தான் இருக்கும் அப்படின்னு elon Musk சொல்றாரு. அதாவது ஒரு காலத்துல எப்படி பண்டமாற்று முறை இருந்தது, என்கிட்ட அரிசி இருக்குப்பா, உன்கிட்ட சக்கரை இருக்கா, அப்போ ரெண்டையும் மாத்திக்கலாமா அப்படின்றது. அப்புறம் தங்கம் வெள்ளி போன்ற நாணயங்களை கொடுத்து தேவையான பொருட்களை வாங்கிக்கலான்ற மாதிரி இருந்தது. அப்புறம் தான் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு கரன்சின்னு வந்தது. அந்த மாதிரி இல்லாம இப்போ என்கிட்ட சோலார் பேஸ்டு எனர்ஜி இருக்கு, உன்கிட்ட ஏர் பேஸ்டு எனர்ஜி இருக்கா, அப்போ எனர்ஜியை பேஸ் பண்ணி கரன்சி இருக்கும். இந்த மாதிரி பிசிக்ஸ் பேஸ்டு கரன்சி தான் இனிமே இருக்கும் அப்படின்னு elon Musk சொல்றாரு. அடுத்ததா elon Musk அவர்கள் தனக்கு பிடிச்ச சில பாட்காஸ்டுகளை பத்தி சொல்றாரு. Hard core history, the explorers, history of English, இந்த பாட்காஸ்ட்லாம் நான் ரெகுலராக கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வரலாறு சம்பந்தமா நிறைய புத்தகங்களை படிங்க. நான் வந்துட்டு இந்த ஸ்டோரி ஆஃப் சிவிலைசேஷன் அப்படின்ற வரிசையில வந்த எல்லா புத்தகங்களையும் படிச்சிருக்கேன். நீங்களும் ஹிஸ்டரி சம்பந்தமான புத்தகங்களை வாசிங்கன்னு சொல்றாரு. அதன் பிறகு ஃபியூச்சர்ல ஏஐ தான் எல்லாமே, வீடியோ ஜென்ரேஷன், படம் எடுக்கிறது, அனிமேஷன் அப்படின்னு எல்லாமே ஏஐல பண்ணலாம். எல்லாமே ஏஐ பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதனால இப்பவே ஏஐ கத்துக்கோங்க அப்படின்னு சில விஷயங்களை சொல்றாரு. அதன் பிறகு நிக்கில் காமத் ஒரு கேள்வி கேட்கிறாரு. elon Musk, நீங்க இப்போ ஷேர் மார்க்கெட்ல இருந்தீங்க அப்படின்னா எந்தெந்த பங்குகளை வாங்குவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு elon Musk என்ன சொன்னார் தெரியுமா? நான் வந்துட்டு ஷேர் மார்க்கெட்ல இல்லை, எனக்குன்னு போர்ட்ஃபோலியோ எதுவுமே கிடையாது. நான் இந்த மாதிரி இன்னொரு கம்பெனியோட பங்குகளை வாங்குறவன் கிடையாது, சுயமா கம்பெனிகளையே உருவாக்குறவன். நான் எதற்காக பங்கு சந்தையில இருக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. இருந்தாலும் ஒருவேளை நான் அந்த மாதிரி பங்குகளை வாங்குறதா இருந்தால் கூகுள் நிறுவனத்தோட பங்குகளை வாங்குவேன், ஏஐ மற்றும் ரோபோட்டிக்ஸ் நிறுவன பங்குகளை வாங்குவேன், என்விடியா நிறுவன பங்குகளை வாங்குவேன், அப்புறம் ஸ்பேஸ் ரிலேட்டடான கம்பெனி பங்குகள் இருந்தால் வாங்குவேன் அப்படின்னு சில நிறுவனங்களையும் அவர் சொன்னார். அதன் பிறகு நீங்க தான தர்மம்லாம் பண்ணுவீங்களா elon Musk அப்படின்னு கேட்டபோது, கண்டிப்பா கண்டிப்பா நான் பண்ணுவேன், நான் பண்றது வெளியே தெரியாது, ஆனா நான் பண்றேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி பணம் சம்பாதிக்கிறத விட உண்மைக்குமே இந்த மாதிரி சேவை பண்ணக்கூடிய மனிதர்கள் யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சு சரியான மனிதர்கள்கிட்ட தான் பணத்தை கொடுக்கணும். அப்பதான் நம்ம கொடுக்குற பணம் நல்லவங்களுக்கு போய் சேரும். ஆனா அந்த மாதிரி மனிதர்களை கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் பணத்தை கூட ஈஸியா சம்பாதிச்சிருவேன், ஆனா இந்த மாதிரி சேவை பண்ணக்கூடிய மனிதர்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாரு elon Musk. இன்னைக்கு புதுசா வந்திருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன elon Musk அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, இன்னைக்கு இளைஞர்கள் ஒரு பிசினஸ் பண்ணோம் அப்படின்னா அதுல இருந்து நமக்கு என்ன லாபம் வரும், நமக்கு எவ்வளவு ப்ராஃபிட் வரும், நமக்கு எவ்வளவு ப்ராஃபிட் வரும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. முதல்ல ஒரு பிசினஸ் பண்ணா எவ்வளவு லாபம் வரும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்காதீங்க. நம்ம மக்களுக்கு எவ்வளவு தூரம் யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டை கொடுக்க போறோம், மக்களுக்கு எவ்வளவு சூப்பரான ஒரு சர்வீஸை கொடுக்க போறோம்னு யோசிங்க. நம்ம பார்க்குற இதே பிசினஸை மற்றவங்களும் பார்க்கலாம், காம்படிட்டர்ஸ் இருக்கலாம், மற்றவங்க பெஸ்ட் சர்வீஸ் கொடுக்கலாம். ஆனா அதை விட நம்ம பெஸ்ட் எப்படி சர்வீஸ் கொடுக்கறது, பெஸ்ட் ப்ராடக்ட் எப்படி கொடுக்கறது, ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் எப்படி கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்னு ஒரு பெஸ்ட் ப்ராடக்டையோ பெஸ்ட் சர்வீஸையோ கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பணம் உங்களை தன்னால தேடி வரும். நம்ம ஆரம்பத்துல இருந்து எவ்வளோ சம்பாதிக்கலாம் எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிஸ்னஸை பார்த்தோம்னா ஒரு நல்ல ப்ராடக்டை நம்மளால உருவாக்க முடியாது. முதல்ல நல்ல ப்ராடக்டை உருவாக்குங்க, பணம் பின்னால வரும்னு சொல்றாரு. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை அவர் இதில் சொல்லியிருக்கிறாரு. நேரம் இருந்தால் கண்டிப்பாக இந்த இன்டர்வியூ முழுசா பாருங்க. இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இந்த இன்டர்வியூல பார்த்தேங்க. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர் elon Musk, அவர்கிட்ட ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்க போறாரு அப்படின்னா பொதுவாக நம்ம ஊர் ஆட்கள்லாம் எப்படி பண்ணுவாங்க, சார் நீங்க தான் சார் பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி அவரை முகஸ்துதி பண்ணுவாங்க, அப்படியே பயந்து பயந்து பேசுவாங்க. ஆனா அந்த நிக்கிலோட பாடி லாங்குவேஜை பாருங்க, அவர் அந்த பேசுற தோரணே செம்மையா இருக்குங்க. என்ன நீயும் மனுஷன்தான் நானும் மனுஷன்தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே சமயம் ரெஸ்பெக்ட் இருக்கும், ரொம்ப மரியாதை இல்லாமலாம் இருக்காது, ரெஸ்பெக்ட் இருக்கும், ஆனா கெத்தா இருப்பாரு. ஸோ அதை நம்ம கத்துக்கணும். நீங்களும் சக மனிதர்களை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, பட் அதற்காக இந்த மாதிரி கூணக்கம்புடு போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஊர்ல நடக்கிற இன்டர்வியூ எல்லாம் பாருங்க, ஒண்ணு கூட உருப்படியா இருக்காது. சார் உங்களை மாதிரி நான் பார்த்ததே இல்லை சார் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பா டைம் இருந்தா ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷமா இந்த இன்டர்வியூ பாருங்க, அந்த பாடி லாங்குவேஜை பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த இன்டர்வியூ தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள், 2026 நம்ம எப்படி பிளான் பண்றது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள், இதெல்லாம் நம்ம ஜாயின் மெம்பர்ஸ்க்காக ஒரு வீடியோவா நான் போட்டிருக்கேன். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அந்த வீடியோக்களை பாருங்களேன். நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் பட்டன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நம்ம சேனலோட மெம்பராக மாறலாம். இன்னும் சூப்பரான வீடியோக்களை பார்க்கலாம். ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.